ஆத்மலிங்க ஆத்மனுக்கும் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்கக்கூடியது மோகினி வசியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மோகினி என்பது அவசியமா அப்படின்னு கேட்டோம்னா, மோகி மோகியே அப்படின்வாங்க. ஏதாவது எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் ஒரு கணவன் மனைவி மீது மோகம் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்ப வாழ்க்கை நன்னாக இருக்காது. ஒரு மனைவியானவள் கணவன் மீது பாசம் இல்லாமல் இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு குழப்பங்கள் போராட்டங்கள்லாம் வரும். நம்மக்கிட்ட வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஃபஸ்ட்டு கேட்குறாங்கன்னா, என் கணவன் எனக்கு வசியமாக இருக்க வேண்டும், என்னுடைய நாத்தனார் பேச்சு கேட்டுன்னு மதிப்பு மதிக்கிறதுல என்ன, என்னுடைய மாமியார் பேச்சு கேட்டுன்னு என்னை மதிக்கிறது இல்லை, அல்லது உறவினர்கள் பேச்சு கேட்டுன்னு மதிக்கிறது கிடையாது, வேற பெண்ணுடைய தொடர்பு வச்சுட்டு என்னை மதிக்கிறது கிடையாது. இது மாதிரியான கேள்விகளோடு நிறைய பேர் என்னோட வருகிறார்கள். அப்போ வரக்கூடிய காலத்தில் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோகினி வசியம். மோகினியை வைத்து வசியம் செய்து கொண்டால் அவர் கணவரை தன் வசப்படுத்திக் கொள்ளலாம். எந்த ஒரு சாமியாரிடம் சென்று இதுக்கான பூஜை முறைகளோ வேற வேறையான விஷயங்களோ செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது எளிய முறை, பாதுகாப்பான முறை. ஒரு ரெண்டு வரி மந்திரம் தான். அதுக்கான எந்திரமும் பூஜை முறையும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறோம். இதுக்கான எந்திரத்தையும் படத்தில் காட்டப்பட்டிருக்கும். அந்த எந்திரத்தை ஒரு மூணுக்கு மூணு தகட்டிலே வரைந்து கொண்டு பூஜை செய்ய வேண்டும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூணுக்கு மூணு தகடு எடுத்துட்டு அந்த மூணுக்கு மூணு தகட்டில் கையில் விபூதி எடுத்துக்கணும். விபூதி எடுத்துட்டு காப்பர் தகடு அல்லது வெள்ளி தகட்டில் எடுத்துக்கலாம். வெள்ளி தகடு அந்த விசேஷம் மோகினி வசியத்துக்கு. கையில் வந்து விபூதி எடுத்துட்டு ஓம் சித்தர்கள் சாபம் நசி நசிய, தேவர்கள் சாபம் நசி நசிய, மூ தேவர் மூவர் சாபம் நசி நசிய, ரிஷிகள் சாபம் நசி நசிய, எவர் விட்ட சாபமாயினும் நசி நசிய, எவர் விட்ட சாபமும் சிவன் விட்ட சாபமாய் நிற்க சிவா, சிவன் வசி என் வசி, எந்திர தேவா உன் உயிர் உன்னுள் இருக்க என் உயிர் காத்திருவாய், வசி வசி என்று சொல்லிட்டு அந்த எந்திரத்தின் மீது ச அந்த விபூதியை போட்டுட்டு அந்த விபூதியை போட்ட அந்த எந்திரத்தை துடைத்து விட்டு அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பால், பன்னீர், புனுகு, ஜவ்வாது கலந்து அபிஷேகம் செய்து சுத்தம் செய்துவிட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து விட்டு அந்த பொட்டினியில் உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே பெண் வசியமை, அதாவது ஒரு ஆண் பெண்ணை வசியம் செய்ய வேண்டும் என்றால் பெண் வசியமை, ஆண் பெண்ணை வசியம் செய்ய வேண்டும் என்றால் ஆண் வசியமை, அதாவது பார்த்தீங்கன்னா இதை வைத்து கொண்டு இந்த அதன் மீது கொங்கிலியும் அதே போல் தொட்டால் சுருங்கி வேறு, நத்தை சுரி வேறு, நாவுரி வேறு, குப்புமணி வேறு, அதோடு இந்திரகோப பூச்சியுடைய மை என்று சொல்வார்கள். அது கிடைக்கிறதோ செய்யலாம். அப்படின்னா ஆண் வணங்கி பெண் வணங்கக்கூடிய மூலிகை, இந்த ஐந்து வகையான மூலிகைகள் வைத்து செய்யலாம். எதுவுமே இல்லைன்னா என்கிட்ட வந்து சர்வ வசிய மை இருக்குன்னா அந்த வசிய மை வச்சு இதை செய்யலாம். அப்படி இந்த எந்திரத்தை முறையாக எழுதி கொண்டு அதன் பிறகு செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எந்திரத்தை ஒரு தாம்பாள தட்டில் வைத்து விட்டு அது மீது மல்லிகைப்பூ செவ்வலரி பூ வைத்து விட்டு அதற்கான நம் வடக்கு முகமாக அமைந்து கொண்டு அதுக்கு முன்னாடி ஒரு மண் நகலில் ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிகப்பு நிறம் அல்லது பச்சை நிறம், வசியம் என்பதிலே பச்சை நிற ஆடை அணிந்து கொண்டு மோகினி தேவியை பாவித்து கொண்டு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீயும் ரியும் க்ளீயும் சர்வலோக மோகினி வசிகா நமோ தேவாய வா வா என்று நூற்றி எட்டு முறை உபதேசம் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வீதம் ஏழு நாட்கள் சொல்லி வந்தாலே இந்த மந்திரம் சித்தியாகிவிடும். நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒருவன் சொல்வானால் சகல வசிய காரியங்களும் செய்யலாம், சகல சித்துகளும் சேலை செய்யும். அதே போல நூற்றி எட்டு முறை வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்ல வேண்டும். என்னால் முடியவில்லை என்பவர்கள் ஏழு நாட்கள் சொல்லி இந்த எந்திரத்தை உருட்டி அந்த எந்திரத்தின் மீது மஞ்சள் நிற நூல் அல்லது பச்சை நிற நூல் சுற்றிவிட்டு இந்த எந்திரத்தை ஒரு அம்மன் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயம் அல்லது ஒரு உக்ர தெய்வத்தினுடைய ஆலயத்திலே புதைத்து விட வேண்டும். அல்லது ஒரு பெண்ணை வசியம் செய்ய வேண்டும் என்றால் பெண்ணுடைய இல்லத்திலிருந்து நூறு மீட்டருக்குள்ளாகவும் அல்லது ஆணுடைய வீட்டிலிருந்து நூறு மீட்டருக்குள்ளாகவும் புதைத்து விட்டு நம் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அந்த எல்லையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துடைய வாசப்படியில் ஒரு எலுமிச்சை பணியை வைத்து அதை எடுத்து நம்ம வீட்டில் வச்சுட்டோம்னா எட்டு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே சம்பந்தப்பட்ட நபர் நமக்கு வசியமாகி அனுகிரகம் செய்வார். பிரிந்த தம்பதிகளும் சேரக்கூடிய வசிய முறை இந்த மோகினி வசியம். இதை செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வளம் பெறலாம். மேலும் இந்த மாதிரியான வசியம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் ஆத்மலிங்க மையத்துக்கு கால் செய்து உங்களுடைய விவரங்களை கேட்டறியலாம். நன்றி, வணக்கம். இது சித்தர்கள் வாக்கு, சிவன் வாக்கு, அடியேன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் ஆண்டவனுடைய கட்டளையாகும். பரிபூர்ண அனுகிரகத்தையும் மோகினியுடைய வசீகரத்தையும் பெற வேண்டும் என்று தருணத்திலே வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஆத்மலிங்க மையத்திற்கு தொடர்ந்து பாருங்கள். நம சிவாய. சிவாய நமக.